இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுக பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். ஒருவாறாக Tamil வீட்டிற்கு கூட்டி வரப்பட்டால் அது ஜனாமாவின் மீதான அளவிற்கதிகமான பாசம்தான் காரணம். சிபி ஜனாமாவின் முன்னால் தேவையில்லாதவற்றினை கதைத்து விடுவான் என்று Tamil சமிக்ஞை காட்டினாள். தமிழுக்கு புத்திமதி கூறும்படி சிபி ஜனாமாவிற்கு சொன்னதினை கேட்டு, அறைக்குள்ளே வரத்தானே வேணும் சார், வாங்க, அங்கு கவனிக்கின்றேன் என்று மனதினில் சொன்னவளாய் Tamil. தமிழை தான் இன்னமும் தனது மருமகளாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்று மீனா பொய் சொல்கிறார் என்று ஜனாமாவிற்கு தெரியாதா என்ன? எல்லாவற்றினையும் இழந்து தான் பலவீனமாகி விடுவேனோ என்று ஜனாமா இன்றுதான் பயந்தா. அதுவும் Tamil இல்லாமல் போனபோது. கணேசன் வாங்கிய லட்டு முதலிலே அவனுக்கே நஷ்டமாகியது. பிரகாஷ் மாமாவை தனது அவுட்டோஸிற்கு கூட்டிச் சென்று தனது அம்மாவை காட்டிய Tamil. ஆனந்தத்தில் மிகுந்த அம்மு. இசைக்கு விருப்பமானதினை சிபி கடையினிலே வாங்குவது என்பது Tamil கேட்ட வளையல்களை வாங்கினால் தனது ஈகோ தொலைந்துவிடும் என்பதால் அவளை வெறுப்பேற்றுவதற்காக இசைக்கு விளையாட்டுப் பொருளினை சிபி வாங்கினான். எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. இருபது வருடங்கள் கடந்தன. பிரகாஷ் தனது தங்கை அம்முவை சந்திக்க வைத்த Tamil. Tamil ஏன் வீட்டினை விட்டு போனாள் என்று விளங்காததினால் பிரகாஷ் கோபப்பட்டது நியாயமாகத்தான் தோன்றுகின்றது. ஆனால் தமிழின் வார்த்தைகள் அவரை ஆறுதல் படுத்தியது. அது மட்டுமா, நாங்கள் இருக்கின்றோம், நான் இருக்கின்றேன் என்று வாழ்க்கையில் உரிமையான உறவுகள் கூறுமா என்ற ஏக்கத்தில் தான் அநேகரின் வாழ்க்கை ஓடுகின்றது. ஆனால் பிரகாஷ் மாமா கூறிய வார்த்தைகள் தமிழுக்கோ மிகவும் உறுதியினை கொடுத்தது. பிரகாஷுக்கு இப்போ கிடைத்த வாழ்க்கை Tamil போட்ட வாழ்க்கை. அவர் மீண்டும் பிறந்துள்ளார். வீட்டிலேயே பிரகாஷ் ஒருவரையும் இன்னமும் காணவில்லை. இயற்கையின் சுவாசத்தினை இன்னமும் சுவாசிக்கவில்லை. இனி கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொன்றாக நிகழும் என்பது சுருக்கிச் சொன்னாலும் அதிலுள்ள பிரச்சனைகளை எல்லாம் ஒன்றாக இல்லாமலாக்கி சரிப்படுத்து மட்டும் பிரகாஷ் அறையினுள்ளே அடங்கித்தான் இருக்க வேண்டும். இது உயிரா இறப்பா என்ற வில்லங்கத்தினுள் அல்லாடுகின்றது பிரகாஷின் உயிர். காப்பாற்ற வேண்டியது Tamil. அதற்காக மிகவும் திட்டமிட்டு காயினை நகர்த்த வேண்டும். எனவே எல்லாவற்றினையும் ஆதாரங்களுடன் நிரூபித்து அவர்களை அடக்கி பயமுறுத்தி வைத்துத்தான் இதனை சாதிக்கலாம். இதில் ரிஸ்குகள் அதிகம் எடுக்க வேண்டியும் உள்ளது.
Tamil இப்போதுதானே வளரும் பயிராக உள்ளாள். அவளுக்கோ ஜனாம்மா உயிருடன் ஊன்றுகோலாக இருக்கின்றா. ஆனால் ஜனாம்மாவிற்கோ அவனுடைய கணவன் தவறிய பின்பு அவ எதிர்கொண்ட பிரச்சினைகள், சவால்கள் எல்லாம் அவவே தனியாகவே சமாளித்து இன்றைய நிலையினை அடைந்துள்ளார். எனவே தமிழுக்கு ஜனாமா ஒரு தூணாக இருந்து தாங்கி பிடிப்பா. தமிழுடைய இன்ப துன்ப நிகழ்வுகளிலெல்லாம் அவவே பாதுகாத்து கொள்ளுவா. அவளும் கெதியில் அடித்து நொறுக்குவாள். இனி தமிழின் ஆட்டம் உக்ரோஷமாக இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஜனாமாதான் புத்தி சொல்லிக் கொண்டிருக்கின்றாதானே, இவரேன் மூக்கை நுழைக்கின்றார் என்று சிபியை பார்த்த பார்வை இருக்கே, அதற்கு அர்த்தமோ வேறு. வரத்தானே வேண்டும் அறைக்கு, அப்ப வச்சுக்கொள்றேன் என்று அர்த்தமாக அது தெரிகின்றது. பிரகாஷிடம் சத்தியம் பண்ணிய Tamil மாமாவை கூட்டிக் கொண்டு அவுட்டோஸுக்கு போனாள். அம்மு என்று கூப்பிட்ட வார்த்தையானது எவ்வளவு உள்மனதினில் துடித்திருக்கும். இருபது வருடங்களின் பின்பு கேட்ட அந்த குரல் உடலே அம்முவுக்கு நடுங்கியது. வாய்விட்டு ஓவென்று அளவேண்டும் போலிருந்தது. அம்முவை பிரகாஷ் சந்திக்காவிட்டாலும் Tamil எல்லாவற்றினையும் பிரகாஷ் மாமாவிடம் சொல்லிவிட்டாள். தமிழின் அவுட்டோஸில் பெரிய விருந்து பிரகாஷ் மாமாவிற்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் அதுவும் இடைநடுவே நின்றது. Tamil என்று கூப்பிட்டபடி ஜனாமா வாசலில் மீனாவோடு நின்றா. தமிழை இன்னமும் மருமகளாக நினைக்கவில்லை என்று நினைவில் வைத்துள்ள மீனாவின் நினைவிற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக கோவிலிலிருந்து நேராகவே அவுட்டோஸுக்கு வந்த ஜனாமா. சிபியோ இசைக்கு விளையாட்டுப் பொருளொன்று வாங்கியவனாய் தமிழின் அவுட்டோஸுக்கு வந்து கொண்டிருக்கின்றான். இன்று தமிழின் அவுட்டோஸில் ஜனாமா, மீனா, சிபி ஒன்றாகச் சந்திக்கப் போகின்றார்களா? தமிழின் அம்மா ஒழித்து விடுவா. ஆனால் சிபிக்கு தெரியும் தமிழின் அம்மா யாரென்று. ஆனால் தமிழின் அம்மாவிற்காக ஹசினா நிற்கையிலே என்ன நடக்கும் என்பதுதான் அதிர்ச்சியாக இருக்கின்றது. நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி, ஹைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனல் Analysisஇனில் சந்திக்கின்றேன். வணக்கம்.